கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஹஜருல் அஸ்வத் அது கருநிறக்கல் நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். காபாவினுடைய ஒரு மூலையில் அது பதிக்கப்பட்டிருக்கிறது. அது சுவனத்திலிருந்து வந்த கல், பாலை விட வெண்மையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது மனிதர்களினுடைய பாவக்கரங்கள் பட்டு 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 அது கருத்து போனது என்பது வரலாறு சொல்லும் உண்மை. நல்லோர்களே, இந்த கல்லுக்கு மறுமை நாளில் அல்லாஹ் ஒரு நாவை கொடுத்திருப்பான், பேசுகிற ஆற்றலை கொடுப்பான். எவரெல்லாம் ஹஜ் உம்ராவுக்கு வந்தார்களோ அவர்கள் குறித்து மறுமை நாளில் அது சாட்சி சொல்லும் என்றார்கள் நமது உயிரினும் மேலான முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மட்டுமல்ல, ஹஜரத் உமர் ஃபாரூக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை பார்த்து சொன்னார்கள், ஓ கல்லே, நீ நிச்சயமாக கல் என்பது எனக்கு தெரியும். உன்னால் எனக்கு நன்மையோ தீமையோ எதுவும் செய்ய முடியாது என்பதும் தெரியும். எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிட கண்டேன், எனவே நான் உன்னை முத்தமிடுகிறேன். அவர்கள் உன்னை முத்தமிட்டிருக்காவிட்டால் நானும் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று சொன்ன இந்த தகவல் புகாரியில் பதிவிடப்பட்டிருக்கிறது. அதாவது இதனுடைய விளக்கம் என்னென்றா, நீ சாதாரண கல் அல்ல, நீ மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான கல். எனவேதான் எங்களது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய மகத்துவத்தை புரிந்து முத்தமிட்டிருக்கிறார்கள். எனவே நீ மகத்துவம் வாய்ந்த கல். என்னுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிடுறாங்கன்னு சொன்னால் நீ மிகச்சிறந்த உயர்ந்த கல்லாகத்தான் இருப்பாய் என்று கருதி நானும் முத்தமிடுகிறேன் என்பதை அங்கு தெளிவுபடுத்தினார்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹஜ் உம்ரா செய்யக்கூடியவர்களெல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள். அந்த கல்லை முத்தமிடுகிற அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்திருக்கு. நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மக்கா செல்லுகிற, காபாவை தவாஃபு செய்கிற, அந்த புனித ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுகிற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வதோடு உம்ரா செய்கிற, ஹஜ்ஜு செய்கிற பாக்கியத்தையும் அந்த புனித ஸ்தலங்களை ஜியாரத்து செய்கிற பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஹக்கி சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.